ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம சாயோட குழந்தை அப்படிங்கிறத நம்புகிறோம் அப்படின்னா நிச்சயமாக அவர் நம்மளை கைவிட மாட்டார். அவர் எப்போதுமே நம்மளை குழந்தையாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்ம ஒரு சில நேரங்களில் நம்மளை சுற்றி ஏன் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது, நம்ம கூட இருக்கிறவங்க கூட இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் வரும். அதாவது ஏன் இப்படி சோதிக்கிற அப்படிங்கிற மாதிரியான யோசிப்போம். ஒரு சில சோதனைகள் நமக்கான மருந்து. அதாவது நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்கோம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான். ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சியில் வர மாதிரி ஒரு குழந்தைக்கு ஒரு அம்மா எப்படி கசப்பான மருந்தை கொடுக்குறாங்களோ, குழந்தை வந்து அழுக தான் செய்யும். மருந்து கொடுக்கும்போது கசப்பாக இருக்குன்னு அழுகும். அம்மா என்ன பண்ணுவாங்க, மூக்கெல்லாம் பிடிச்சிக்கிட்டு துப்பாத மாதிரி வாய்க்குள்ளே ஊற்றி விட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு சில நேரங்களில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட முகங்கள் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த கசப்பான நிகழ்ச்சிகளை வந்து சந்திப்போம். உண்மையான முகங்கள். இப்படி இருக்கும்போது நம்ம பல நேரங்களில் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா அமைதியாக இருக்கணும்னு சொல்லுவோம். அமைதி வெளியே மட்டும் இருந்தால் போதுமா? அதாவது நம்ம என்ன பண்ணுறோம், சரி யாராவது நம்மளை ஏதாவது சண்டை போட்டாலோ இல்லை ஏதாவது பேசக்கூடாத வார்த்தையோ பேசினா கூட பல நேரங்களில் நம்ம வந்து மௌனத்தை தான் கடைபிடிக்கிறோம். ஒரு சில நேரத்தில் நம்மளை அறியாமல் நம்ம வந்து கோவப்பட்டு ஏதாவது பேசிட்டா கூட சரி வேணாம், அவங்களோட குணம் அப்படி தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், மௌனமாக இருந்துடுறோம். ஆனால் வெளியே மௌனமாக இருக்கிற நம்ம மனசுக்குள்ளே எப்படி இருக்கோம்? அவங்க ஒரு தடவை கேட்டுட்டோ இல்லை பேசிட்டோ போயிடுறாங்க, சண்டை போட்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட அமைதியாக இருந்த அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு நினைக்கிற நம்ம அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதையே யோசித்து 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 மனசில் வந்து அமைதியாக இருக்கிறதில்ல. வெளியே அமைதியாக இருப்பது மற்றவங்களுக்கு நல்லது. ஆனால் மனதுக்குள்ளே நம்ம அமைதியாக இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு நல்லது. வேண்டத்தகாத விஷயங்கள் ஏதாவது நடக்குது அப்படின்னா நம்ம அதை மறந்துடுறது தான் நல்லது. மறக்கணும், அதே நேரத்தில் அமைதியாகவும் இருக்கணும் மனசு. அப்போ தான் நம்ம வந்து நிம்மதியாக வாழ முடியும். பல நேரங்களில் நம்ம மற்றவங்களுக்காக யோசித்தோம், மற்றவங்க பேசுகிற வார்த்தைகளுக்காக கஷ்டப்பட்டும் வெளியே மௌனமாக இருந்துக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே புழுங்கி புழுங்கி நம்ம என்ன பண்ணுறோம், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம். தேவையில்லாத பாரத்தை சுமந்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி 100 பேர் வருவாங்க, 1000 பேர் வருவாங்க, லட்சம் பேர் வருவாங்க, கோடி பேர் வருவாங்க, வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டே தான் இருப்பாங்க. தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, கூட இருக்கிறவங்க, குடும்பத்திலே இருக்கிறவங்கன்னு மாறி மாறி ஏதாவது ஒரு சூழ்நிலையில நம்மளோட மனசை சஞ்சலப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம தான் அதிலேருந்து மீண்டு வரணும். மன சஞ்சலங்கள் வேணாம். என்னை பார்த்து இவங்க இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டாங்களே அப்படிங்கிற சஞ்சலமே வேணாம். அது யாராக வேணா இருக்கலாம். ஒரு சில நேரத்தில் நம்மளோட வாழ்க்கை துணையே கூட நம்மளோட மனசை கூட கஷ்டப்படுத்தலாம். இப்படி யாராக வேணா இருக்கலாம். நம்ம அன்புக்குரியவங்க யாராக வேணா இருக்கலாம். குழந்தைகளோ அப்பா அம்மாவோ யாராக வேணா இருக்கலாம். ஆனால் வெளியே அவங்கக்கிட்ட நம்ம அமைதியாக இருந்தால் சண்டை வராது, சச்சரவு வேணாம், வீட்டுக்குள்ளே நம்மளால் சண்டை வேணாம் அப்படின்னு நம்ம அமைதியாக இருக்கிற நம்ம வீட்டிலலாம் அமைதியை செய்து வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் அமைதியை கொடுத்துட்றோம். ஆனால் மனசுக்குள்ளே அதையே யோசித்து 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 நம்மளோட அமைதியவே இழந்துடுறோம். இன்றைக்கி பல பேர் வந்து எல்லாம் யோசித்து யோசித்து பைத்தியமாக தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சில பேர் இவங்க முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும், அவங்க முன்னாடி இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நல்லது தான். எப்போதுமே ஒரு கோல் வந்து வேணும், நம்மளோட லைஃப்பில் நம்ம இது வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் அதே டைமில் மற்றவங்களுக்காக, அவங்க முன்னாடி அவங்கள விட அப்படின்னு மற்றவங்களுக்காக அவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்காக அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க முன்னாடி நம்ம வந்து சைன் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம யோசித்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை ஃபுல்லாகவே அவங்கள பற்றியே தான் யோசிச்சுக்கிட்டு இருப்போம், நம்மளை பற்றி யோசிக்கவே மாட்டோம். நமக்குன்னு ஒரு கோல், நம்மளோட லைஃப் யாரு கூடயும் கம்பேர் பண்ண முடியாத ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்துருக்காரு, அந்த மாதிரி ஒரு சக்தியை கொடுத்துருக்காரு, அந்த மாதிரியான ஒரு தெய்வத்தை நம்பிக்கிட்டு இருக்கோம். நம்ம அந்த அளவுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு மற்றவங்கள பற்றி யோசிச்சுக்கிட்டு நம்ம நம்ம வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருப்போம். மற்றவங்க முன்னாடி நம்ம உயர்ந்து நிற்போம். நம்ம நம்ம வாழ்க்கையை பார்த்தோம்னா அது மற்ற எல்லாருக்கும் வந்து பதில் கொடுக்கும் அந்த ஒரு வாழ்க்கை. இதே மற்றவங்களுக்காக நம்ம வந்து வாழ்ந்தோம் அப்படின்னா நமக்கு நம்மளே கூட வந்து பதில் கொடுக்க முடியாது. என்ன வாழ்க்கை வாழ்ந்தோம், கடைசியில் நிமிர்ந்து பார்த்தோம் அப்படின்னா, அப்பாடா இவங்க முன்னாடி நம்ம நிமிர்ந்து வாழ்ந்துட்டோம், அதுதான் வாழ்க்கையா, அவங்களுக்காக ப்ரூஃப் பண்ணுறதுக்கு தான் நமக்கு இந்த வாழ்க்கை இருக்கா, இந்த மாதிரிலாம் நம்ம யோசித்து என்ன பண்ணணும், நம்மளோட வாழ்க்கையை நம்ம வந்து வாழணும், நமக்காக வாழணும். அப்படி வாழ்ந்தோம்னா நம்ம வந்து உயர்ந்த இடத்துக்கு போவோம். சுற்றி இருக்கிறவங்க ஒருத்தங்க ரெண்டு பேர் கிடையாது, எல்லாருக்கும் முன்னாடி நம்ம வந்து தனித்துவமாக தெரியும். அதுதான் நம்மளோட குருவுக்கு நம்ம செலுத்துகிற மிகப்பெரிய ஒரு மரியாதையாக இருக்கும். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நம்ம சேனலில் வந்து சப்தாகம் வந்து ஆரம்பிக்க போகிறோம். அதாவது 7 நாள் பாராயணம்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு வாரத்தில் நம்ம வந்து சாய் சச்சரிதம் வந்து பாராயணம் வந்து படிக்கிற மாதிரி வந்து பண்ண போகிறோம். கூடிய சீக்கிரமே ஆரம்பிச்சிடலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், கூடிய சீக்கிரமே ஆரம்பிச்சிடலாம். அதனால் நம்மளோட சேனல்லாம் ரெகுலராக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் சாய் குடும்பத்தில் ஒருத்தவங்களாம் இணைஞ்சிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரமே நம்ம வந்து லைவ் நிறைய வந்து வரப்போகிறோம். லைவில் வந்து ஷீரடியிலே நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனையெல்லாம் பண்ண போகிறோம். துவாரகாமாய்க்கு வெளியே உட்காந்து லைவ் வந்து ஆன் பண்ணிடுவேன். நீங்கள் உங்களோட பிரார்த்தனை எல்லாம் அனுப்பிக்கிட்டே இருக்கலாம் மெசேஜில், நான் அதை வந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன். அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களும் நான் படிக்கிறதை கேட்டு அவங்க எல்லோரும் வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளும் நடக்க போகுது. அது எல்லோரும் வந்து ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா ஊர் கூடி இழுத்தாதான் தேர் வந்து நகரும். இப்போ இந்த கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கிறப்ப எல்லோரும் வந்து இணையணும். எவ்வளோ பேர் இணைகிறீங்களோ அந்த அளவுக்கு சக்தி அதிகம் அதுக்கு. அதனால் நீங்கள் எல்லோரும் வந்து அதுக்கு வந்து ஆதரவு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரமே ஆரம்பிச்சிடலாம். நேற்றைய பதிவு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, நான் பேசுகிறதுக்கிற வீடியோலாம் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி துவாரகாமாய் பக்கத்தில் நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த டைமில் ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க. என்னோடய மகள் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆகியிருக்காங்க, பிரசவத்துக்காக அட்மிட் பண்ணியிருக்காங்க, குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்புறம் நைட் ஒரு 11 மணிக்கு போல் ஃபோன் பண்ணாங்க. 10:30 11 மணிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி குழந்தை நல்லபடியாக வந்து பிறந்துருச்சு, பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னாங்க. சாய்க்கு நன்றி சொல்ல சொன்னாங்க. நம்ம சாயி நேற்று வந்து ஒரு குட்டி ராதையை நம்ம சாய் குடும்பத்துக்கு கொடுத்துருக்காரு. அதுக்காக நம்ம சாய்க்கு நன்றி சொல்லலாம். அப்புறம் பிறந்திருக்கிற அந்த குழந்தைக்கும் அந்த குழந்தையை பெற்றெடுத்த அந்த தாய்க்கும் ஒரு அம்மாவும் பிறந்திருக்காங்க இன்றைக்கி, நேற்று பிறந்திருக்காங்க. அந்த அம்மாவுக்கும் அந்த குழந்தைக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பூரண உடல் ஆரோக்கியத்தோடு அவங்க நல்லபடியாக வீடு திரும்பணும். இது மட்டும் இல்லாமல் போன மாதம் ஒரு அம்மா 2 மாதத்துக்கு முன்னாடி, போன முறை நான் இப்போ ஷீரடிக்கு இப்போ வந்திருக்கேன்ல, இதுக்கு முன்னாடி ஷீரடி வந்தேன்ல, அப்போ இருக்கும்போது 2 மாதத்துக்கு முன்னாடி உதி பாக்கெட் கேட்டாங்க. எதுக்காக உதி கேட்டாங்க அப்படின்னா, அவங்களோட மருமகள் வந்து கன்சீவாக இருக்காங்களாம் அயர்லாந்தில். வந்து என்னோடய மருமகள் வந்து கன்சீவாக இருக்காங்க, குழந்தை வந்து பிறக்க போகுது, நான் வந்து கூட போய் இருந்து பார்த்துக்க போகிறேன், உதி பாக்கெட் வேணும், குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய மருமகளுக்கு வந்து உதி பிரசாதம் வந்து கொடுக்கணும், அதனால் உதி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நானும் அனுப்பி வச்சேன். அவங்களும் நல்லபடியாக அயர்லாந்து போனாங்க. குழந்தையை நல்லபடியாக வந்து பிறந்துருச்சு. குழந்தையோட பேர் வந்து அர்ஜுன். அர்ஜுன் தான் குழந்தையோட பேர். ரொம்ப அழகான பேராக இருக்குது. எப்படி அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மா வந்து துணையாக வழிகாட்டியாக ஒரு தேரோட்டியாக இருந்தாரோ, கூடவே இருந்து பார்த்துக்கிட்டாரோ, நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து ஒரு பக்குவப்படுத்தினாரோ, அதே மாதிரி அர்ஜுன் குழந்தைக்கும் தம்பிக்கும் நம்ம சாய் வந்து துணையாக இருக்கணும். வாழ்க்கை முழுவதும் துணையாக இருக்கணும். ஒரு நண்பனாக, வழிகாட்டியாக, அப்பாவா, தாத்தாவா எல்லாமுமா நம்ம சாய் இருக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இல்லை அவங்களுக்கு வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ரித்திக் சாய்க்கு 6வது பிறந்த நாள். ரித்திக் சாய்க்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பிறந்த நாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். 6வது பிறந்த நாள் தான். இப்போ தான் ஸ்கூல்லாம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லாம் போய்கிட்டு இருப்பார். அவர் நல்லபடியாக வந்து படிக்கணும், எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையணும், முழு உடல் ஆரோக்கியத்தோடு வாழணும்னு ரித்திக் சாய் குழந்தைக்கும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இது மாதிரி இன்றைக்கி யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அப்புறம் இப்போ அடுத்த ஒரு நிமிடம் மட்டும் நான் அமைதியாக இருக்கேன். நம்ம சாயோட பாதம் மட்டும்தான் இப்போ உங்களுக்கு தெரியுது. அவரோட பாதத்தை சரணடைஞ்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, உங்களுக்காக, எனக்காக. முக்கியமாக நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய பேர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் மருத்துவம் பார்க்குறதுக்கு கூட பணம் இல்லாமல் இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, வாழ்க்கைக்கும் சாவுக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் விவரித்துலாம் சொல்ல முடியாது. அவங்கவுங்க கஷ்டம் ரொம்ப கொடுமையாக இருக்குது. நம்ம பிரார்த்தனை மட்டும்தான் பண்ண முடியும். நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இன்றைக்கி இந்த ஒரு நிமிஷம் நம்ம குடும்பத்தில் யாரெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்காகவும் நீங்களும் கலந்துக்கோங்க. எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முக்கியமாக நம்ம சாய் குடும்பத்தில் யாரெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்களோ அவங்க எல்லோரும் உடல்நிலை சரியாகிருச்சு அப்படின்னு நம்ம சாய்கிட்ட சொல்லணும், நன்றி சொல்லணும். இது எல்லாமே நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். உங்களுக்காக, எனக்காக, நம்ம எல்லாருக்காகவும், நம்ம எல்லாரோட குடும்பத்தின் உடல்நிலைக்காகவும் நம்ம இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாரும் தயவு செய்து கலந்துக்கோங்க. அடுத்த ஒரு நிமிஷம் நான் அமைதியாக இருக்கேன். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.